சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருச்சாத்தமங்கை அப்படிங்கிற ஊரில் அயவந்தீஸ்வரர் என்ற அந்த சுவாமியை நன்றாக வணங்கிவிட்டு திருநீலநக்கருடைய அன்பை தானும் தன்னுடைய தொண்டர்கள் அனைவரும் நன்றாக பெற்றது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஞானசம்பந்த பெருமானுக்கு. இந்த திருநீலநக்கருக்கு ரொம்ப பெரிய ஒரு அனுகிரகம் இதுக்கப்புறமா கிடைக்க போகிறது. அதை நாம் பார்ப்போம், சரித்திரத்தினுடைய பின்னாடி வரும்பொழுது நம்ம பார்ப்போம். அங்கிருந்து அவர் கிளம்பி அடுத்த க்ஷேத்ராடனம் திரும்பவும் ஊருக்கு கிளம்புவதற்கு அவர் பரிவாரங்களோடு அவர் தயாராக பரிஜனங்களோடு கிளம்புகிறார் அப்படின்னு பார்க்குறோம். கொஞ்ச நாளைக்கு அங்கே இருக்க, அவருடைய அன்புக்காக கொஞ்ச நாளைக்கு இருக்கார். ஆனால் ஒரே இடத்துல எப்போ பாரு இருந்து கொண்டு இருக்க முடியாது அவர்களால். அதனால் கிளம்புகிறார். பிரிய மனமில்லாமல் திருநீலநக்கரும் தன்னுடைய குருவை அனுப்பி வைக்கிறார். அடுத்து எங்கே போகிறார் அப்படின்னு கேட்டால் திருநாகை காரோணம் அப்படிங்கிற ஊருக்கு போகிறார். அது போகிற வழியில் கீழ்வேளூர் அப்படிங்கிற ஊருக்கு போகிறார். திருச்செங்காட்டங்குடி அப்படிங்கிற ஊருக்கு வந்து சேர்றார். திருநாகை காரோணத்துக்கு போகிறது சங்கல்பம். இடையில இந்த ஊரெல்லாம் பார்த்து கொண்டே போகிறார்கள். அந்த திருச்செங்காட்டங்குடிக்கு வரும் பொழுது கணபதீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலை அவர் அடைகிறார். இந்த கோவிலுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், கஜமுகாசுரனை கொன்ற பாவம் நீங்குவதற்காக பிள்ளையார் இங்கே பூஜை செய்தார் அப்படிங்கிறது ஒரு விசேஷம். இங்கே இருக்கிற பிள்ளையாருக்கு வாதாபி கணபதி அப்படின்னு பேர். நரசிம்ம பல்லவன் அப்படிங்கிற ஒரு மன்னன், அவன் வாதாபி யுத்தத்தில் ஜெயித்த போது அங்கே புலிகேசி கல்லால் ஆன ஒரு கதவு வச்சிருந்தான். அந்த கதவை அப்படியே இவர்கள் தூக்கி கொண்டு வந்து விட்டார்கள். ஜெயிச்சாச்சு இல்லையா, அந்த ஊரில் இருக்கிற செல்வங்கள் எல்லாம் கொண்டு வர வேண்டியது தான் அந்த சேனைக்கு ஜெயிச்ச உடனே பண்ண வேண்டிய வேலை. அதில் இந்த கதவுல இருக்கிற கணபதியும் சேர்ந்து இங்கு வந்தார். அதனால் இவருக்கு பேர் வாதாபி கணபதி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை இங்கே கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள்.
இந்த நரசிம்ம பல்லவனுடைய சேனாதிபதி யாரு அப்படின்னு சொன்னால் பரஞ்சோதி அப்படிங்கிறவர். இந்த பரஞ்சோதியினால தான் இந்த வாதாபியில் வந்து வெற்றி என்பது அவனுக்கு கிடைத்தது அப்படின்னு சரித்திரத்தில் சொல்கிறது. அந்த பரஞ்சோதி யாரு அப்படின்னு கேட்டால் பிராமண குலத்தில் பிறந்தவர், ஆனால் தொழிலால் அவர் க்ஷத்திரியராக இருந்திருக்கிறார். அதுக்கு பேர் மாமாத்திரர் அப்படின்னு பேர். அப்படின்னெல்லாம் உண்டு. பிராமண குலத்தில் பிறந்தால் அறுதொழில் செய்வதுதான் அவர்களுக்கு வேலை, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் தொழிலை மாற்றி செய்தால் அவர்களுக்கு மாமாத்திரர் அப்படின்னு பேர். பெரிய புராணத்திலேயே அந்த பெயரானது சொல்லப்பட்டிருக்கிறது. மாணிக்கவாசகர் கூட அது மாதிரி தான். அவர் அமைச்சராக இருந்தார், அதனால் அவருக்கு அமாத்தியர் அப்படின்னு அந்த குலத்திற்கு பேர். இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சு கொள்வதற்கு அவ்வளவுதான். இதனால் ஒரு பெரிய இதுவானா அப்படி ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து இந்த ஆசிரம வர்ண தர்மங்களை பற்றி பெரிய அளவில் யாரும் ஆராய்ச்சி செய்வதும் இல்லை. இருக்கிற விஷயங்களை சொல்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இதில் இந்த சேனாதிபதியாக இருந்த பரஞ்சோதி முனிவர் இருக்கிறாரே, அவர்தான் நாம் அனைவரும் நாயன்மார்களில் ஒருவராக கொண்டாடக்கூடிய சிறு தொண்ட நாயனார் அப்படிங்கிறவர். அதுதான் அதை சொல்கிறதுக்கு தான் அவருடைய சரித்திரத்தை சொல்கிறேன். அந்த ஊருக்கு சம்பந்த பெருமான் வருகிறார் அப்படின்னு சொன்னதுமே அவரை எதிர்கொண்டு வரவேற்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிறுதொண்ட நாயனாரானவர் அவரை வரவேற்பதற்காக கிளம்புறார். எல்லாம் படை பரிவாரங்களோடு போய் அவரை வரவேற்கணும் அப்படின்னா பெரிய ஒரு குரு ஸ்தானத்தை அந்த சிறு வயதிலேயே சம்பந்த பெருமான் சம்பாதித்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். சிறுதொண்டருடைய பெருமையையும் நன்றாக அறிந்தவர் தான் பரஞ்சோதி அப்படிங்கிற அந்த அவருடைய பெருமையையும் இந்த சம்பந்த பெருமான் ரொம்ப நன்றாக அறிந்தவராக இருந்தார். கணபதீஸ்வரத்தில் ரொம்ப அழகான ஒரு பாடல் ஒன்று, பதிகம் ஒன்று பாடுகிறார். பைங்கோட்டு மலர்புன்னை பறவைகாள் பயப்பூர சங்காட்டம் தவிர்த்து என்னை தவிரா நோய் தந்தானே செங்காட்டங்குடிமேய சிறுதொண்டன் பணி செய்ய வெங்காட்டுள் அனலேந்தி விளையாடும் பெருமானே. இந்த சம்பந்தருடைய பாடல்களில் அந்த அணின்னு சொல்கிறோம் இல்லையா, அணிங்கிறது இலக்கணத்தில் சொல்கிறோம், அணினா அழகுன்னு கூட சொல்கிறோம். இந்த அழகு, இந்த பாடலுக்கு அணி சேர்ப்பது அப்படிங்கிறது சம்பந்தருடைய அந்த சொற்களில் வந்து அப்படி ஒரு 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 அழகு வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம அவருடைய பாடல்களை பாடும்போதே புரிஞ்சுக்கலாம். நம்ம இதில் 10 பாடல்லையும் என்ன பண்ணுறார், இந்த சிறுதொண்டரை வந்து உயர்த்தி சொல்லணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, அவரை பற்றி சாதாரணமாக யாரும் நினச்சிடக்கூடாது, அப்படி அவருடைய உயர்வை சொல்வதற்காக எல்லா பாட்டிலையும் சிறு தொண்டர் பணி செய்ய அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறார் அவர். அப்போ நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படின்னு சொன்னால், அடியார்களுடைய பண்பு பெருமை அப்படிங்கிறதெல்லாம் இது மாதிரியான குருஸ்தானத்தில் இருக்கிறவர்கள் எடுத்து சொல்லும் பொழுது அந்த மகான்களுடைய உயர்ந்த உள்ளமானது நமக்கு தெரியுது. நான் சிவபெருமானுடைய பையனாகவே இருக்கேன், நான் அம்மையிடம் பால் குடித்தவனாக இருக்கிறேன், எனக்கு வராத ஒரு வித்தை என்பதே கிடையாது அப்படின்னு எல்லாம் எந்த விதமான மதமோ மற்றவர்களை பற்றிய ஒரு மாத்சரியமோ கிடையவே கிடையாது அடியாருக்கு. அதுவும் இந்த மாதிரி ஞானசம்பந்த பெருமான் மாதிரி இருக்கக்கூடிய அந்த அடியார்களுக்கு மனசு நிறைய எல்லாரையும் பாராட்டணும் அப்படிங்கிறது, அதுவும் சிவ தொண்டு ஆற்றிவிட்டான் அப்படின்னு சொன்னால் அப்புறம் அவனுக்கு பாராட்டோ பாராட்டு தான், அவருடைய வழி வந்து அதுதான் அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. அப்போ அவர் வந்து அவருடைய அந்த சிறுதொண்டர் வந்து அவரை வரவேற்கிறார். படை பரிவாரங்களோடு இவர் வந்து பரிஜனங்களோடு வந்து வந்திருக்கிறார். எல்லாரோடையும் தங்கிருந்து அங்கே சிறுதொண்டர் வீட்டில் வந்து உணவெல்லாம் அருந்தி பின்னாடி திருத்தொண்டருடைய கதையை வந்து அவருடைய சரித்திரம் மாத்திரம் பார்க்கும் பொழுது எப்பேற்பட்ட ஒரு தியாகத்தை செய்தார் அவர் ஒரு சிவனடியாருக்காக அப்படிங்கிறத நாம் பின்னாடி பார்ப்போம். இப்போ அவருடைய தியாகம்ங்கிறது இன்னொருத்தர் பண்ண முடியாத அளவுக்கு பெரிய தியாகமாக இருக்குது. இது வந்து அந்த சரித்திரம் நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு நாம் இதை புரிஞ்சுக்கிறோம். இவர் வந்து சாப்பிட்றார், எல்லாரும் அங்கேருந்து கிளம்புகிறார்கள். கொஞ்ச நாள் அங்கே தங்கியிருக்காங்க. அப்புறம் அங்கேருந்து அடுத்தது திருப்புகலூருக்கு போகணும் அப்படின்னு கிளம்புறாங்க. எல்லாம் அந்த வேதம். அந்த திருப்புகலூர் போகிறதுக்கு முன்னாடி திருமருகலுக்கு போயிடுவோம் அப்படின்னு ஒரு டைவர்ஷன் எடுக்கிறாங்க. அப்போ திருத்தொண்டர் என்ன நினைக்கிறார்னா, இவ்வளவு நாள் கூடவே இருந்தாங்க, நாமளும் கூடவே போயிட்டு வருவோமே, ஏன்னா ஈஸ்வரனை பார்க்க போகிறோம் அவ்வளவுதானே, நம்ம குருவோடு இருந்த மாதிரியும் இருக்கும், நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் கிளம்பி அந்த சிறுதொண்டர் அவருடைய வேண்டியவர்கள் எல்லோருமே கூட அவரோடு கிளம்புகிறார்கள். அந்த திருமருகலில் வந்து பார்க்கிற போது ஒரு வாலிபன் ஒரு பெண், இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த கோவிலில் இருக்காங்க. அங்கே மறுநாள் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்திருக்காங்க. இரவு ஆகிவிட்டது. சரின்னு ஒரு அந்த மண்டபத்தில் அவர்கள் தங்கி இருக்கிறார்கள். ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒருத்தர் ஆளுக்கு ஒரு பக்கத்தில் படுத்து உறங்கி இருக்கிறார்கள். அப்போ இந்த இளைஞனை வந்து என்ன ஆயிடுத்து அப்படின்னு சொன்னால் பாம்பு வந்து தீண்டி விட்டது. அதனால் அந்த வாலிபன் அவன் பாம்பு தீண்டினா என்ன ஆகும், அவன் இறந்து போகிறான்.
திருமணம் ஆகியிருந்தால் அவன் கணவன் ஆகியிருப்பான். இப்போ அவன் என்னவா இருக்கான்னா ஒன்றும் பேச்சு மூச்சு இல்லாத ஒரு பிணமாக அவன் இருக்கிறான். ரொம்ப பேரதிர்ச்சி அந்த பெண்ணுக்கு. அதனால் அவள் ரொம்ப வேதனையோடு அவள் அழுது கொண்டு இருக்கிறாள். அவள் எதுக்கு அழறா அப்படின்னு சொன்னால், அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் வந்துட்டாங்க. ஊர் தூற்றும், இந்த பொண்ணு எங்கே போச்சு, இன்னைக்கு காலம் மாதிரி கிடையாது, நான் எங்கேயோ போனேன் திரும்ப வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் வீட்டிலேருந்து அடுத்த தெருவுக்கு போனாலே வந்து அது பெரிய மகா பாபமாக நினைத்த ஒரு காலகட்டம், புனிதமான காலகட்டமாக அது இருந்தது. இப்போ ஊர் என்ன சொல்லும், வீட்டை விட்டு வந்ததுக்கு முதல்ல திட்டு விழும். அப்புறம் அடுத்தது ஒருவேளை எங்கள் அப்பா அம்மாவே என்னை சேர்த்து கொண்டா கூட என்னை ராசியே இல்லாதவன் சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. இதுக்கு மேலே நான் திருமணமும் பண்ணிக்க முடியாது, என் வாழ்க்கை தனியாக இருந்தேன் என்று சொன்னால் என்ன ஆகும்? பாதுகாப்பு கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பு என்பதை சுத்தமாக இப்போவே கிடையாது. இப்போ நம்ம நிறைய பேசுகிறோம், நம்ம economic independence, financial independence, cultural independence என்னென்னமோ பேசுகிறோம். நம்ம வாய்க்கு வந்ததை எல்லாம் போட்டு பேசி கொண்டிருக்கோம். ஆனாலும் எந்த பெண்ணாவது சுதந்திரமாக நிம்மதியாக தனியாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட முடியறதா அப்படின்னா தன்னெஞ்சறிவது பொய்யற்க. எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு பயத்தை சுமந்து கொண்டு ஒவ்வொரு விஷயங்களுக்கும் போய் வந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு. ரொம்ப டெக்னாலஜியெல்லாம் அட்வான்ஸ் ஆன இந்த காலத்தில் இன்னும் டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆக ஆக இன்னும் ஜாஸ்தி தான் நமக்கு துன்பங்கள் அதிகமாகத்தான் வருது. இப்போ அந்த காலத்தில் யோசித்து பார்க்கணும், எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஒரு தெருவுலேருந்து அடுத்த தெருவு போகிறதுக்கு அனுமதி இல்லாத அந்த காலத்தில் எப்படி அந்த பெண் தனியாக வாழ முடியும்? இதையெல்லாம் நினைக்கிறா அவ. நமக்கு நம்ம ஒரே பிடிமானம் நினச்சி இவனை கூட ஓடி வந்துட்டோமே, இப்படி ஆயிப்போச்சே, நம்ம என்ன பண்ணுறது? அப்போ இந்த ஈஸ்வரனை பார்த்து அழறா, ஏவோ நான் உன்னை நம்பி வந்தேனே, நான் நீ இருக்கேங்கிற தைரியத்தில் தானேப்பா நான் பண்ணேன், நீ எத்தனையோ லீலைகளெல்லாம் பண்ணியிருக்கியே, யார் யாருக்கோ என்னென்னவோ புட்டுக்கு மண் சுமந்தேங்கிறாங்க, பன்னிக்கு பால் கொடுத்தேங்கிறாங்க, என்னென்னவோ பண்ணியிருக்கியேப்பா, என்ன எனக்கு போய் நீ வந்து ஒரு உதவி செய்யக்கூடாதா நீனு? நான் இப்படி வந்து கொண்டு வந்ததையும் தொலைச்சு விட்டல்லவா நிற்கிறேன் நான், இப்படி நான் என்னை வந்து பண்ணிட்டியே அப்படின்னு சிவபெருமானை பார்த்து அவர் செய்த லீலைகளை எல்லாம் சொல்லி சொல்லி அவள் வந்து அழுது கொண்டே இருக்கிறார். இப்போ அந்த வழியாக சம்பந்த பெருமான் வரார். ஏதோ ஒரு பொண்ணு அழுறதே பாவமே, என்னப்பா தெரியலையே, என்னன்னு விசாரிங்கப்பா அப்படின்னு கேட்க சொல்கிறார் பரிஜனங்களை விட்டு. இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, பாருங்க ஒரு சாமி வந்திருக்காரு, நீ அவர்கிட்ட சொல்லு, அவர் ஏதாவது உபாயம் சொல்லுவார் உனக்கு அப்படின்னு சம்பந்த பெருமான்கிட்ட அழைச்சிட்டு வராங்க. இப்போ அவர் வந்தார். உடனே அந்த பொண்ணு விஷயத்தெல்லாம் சொல்கிறது, இந்த மாதிரி நான் வீட்டிலேருந்து வந்துட்டேன், நான் எதுக்குனால வந்தேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி நான் வைப்பூருன்னு ஒரு ஊர், எங்கள் ஊர், அங்கே வந்து எங்கள் அப்பாவுக்கு பேர் தாமன் அப்படின்னு பேர், அவர் வந்து அந்த ஊருக்கு தலைவராக இருந்தார். சரி, எங்கள் அப்பாவுக்கு வந்து இவர் வந்து மருமகன்தான் வேணும், எனக்கு முறை தான், இவர் கல்யாணம் பண்ணிக்கிற முறை தான். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து 7 பொண்ணு, நானும் சேர்த்து. அதில் வந்து என்ன ஆகிப்போச்சுன்னா, அந்த மூத்த பொண்ணுக்கே வந்து உன்னை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இவரை ஏமாற்றிட்டாங்க. ஏன்னா இவருக்கு சரியான வேலை இல்லை, ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டாங்க. அதனால் எங்கள் அக்காவை வந்து இன்னொருத்தர் கட்டி வச்சாங்க. இப்படியே அவரை எல்லா பொண்ணையுமே இந்த மாதிரி கட்டி இவருக்குன்னு சொல்லி சொல்லி வேற ஒரு ஆளுக்கு கட்டிடுறாங்க. இவர் ரொம்ப பாவமாக இருந்துச்சு எனக்கு இவரை பார்த்தா. சரி, நான் வந்து எவ்வளோதான் ஒரு மனுஷன் பொறுமையாக இருக்க முடியும், சரி நாம் வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தால் கழட்டி கொடுக்க மாட்டார், ஏதாவது சாக்கு சொல்லிவிட்டு என்னையுமே வெளியில் கொடுத்துருவாரு, அதனால் நாம் போய் கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எங்கள் அப்பா காலில் விழுந்துக்கலாம் அப்படின்னு நாங்கள் 2 பேரும் கிளம்பி வந்தோம் ஜாமி. அது என்ன ஆகிப்போச்சு பாருங்கள், ராத்திரி படுத்திருந்தோம், நான் பாம்பு தீண்டி விஷம் ஏறி ஏதோ செத்து போயிட்டான் அந்த அப்படின்னு சொல்லி காமிக்கிறா. காமிச்ச உடனே, காமிச்சது மாத்திரமில்லை, அவ தன்னோட அழுகை புலம்பல் எல்லாத்தையும் அவள் வந்து தொடர்ந்து கொண்டு இருக்கிறாள். இப்போ அவர் சொல்கிறார், பயப்படாதம்மா. முதல்ல எடுத்த உடனே இந்த அடியார்கள் எல்லாரும் சொல்கிற வார்த்தை என்ன? பயம் வேண்டாம். எதுக்கு பயப்படணும்? நம்ம யாருடைய தொண்டன்? நம்ம சிவபெருமானுடைய தொண்டன். சாதாரணப்பட்ட ஆளுக்கா தொண்டனாக இருக்கோம்? ஏதோ ஒரு ராமசாமி குப்புசாமியா நமக்கு தலைவன்? நோ நோ நோ, நமக்கு சிவபெருமான் தான் தலைவன். அதனால் நாம் பயங்கிறதே, நம்ம அபயம் கொடுப்பாங்க எப்போவுமே. இந்த பயங்கிறது தேவையில்லை அப்படின்னு முதல்ல பயப்படாதே அப்படிங்கிறத சொன்னார். சொல்லிட்டு அவர் சொன்னார், சுவாமி கிட்ட வந்து நான் பிரார்த்தனை பண்ணுறேன், இந்த விஷத்தை இறக்கிறதுக்கு நான் பிரார்த்தனை பண்ணுறேன், நீ கவலைப்படாத, பிரார்த்தனை பண்ணினா நிச்சயமாக சுவாமி வந்து கேட்டதை கொடுப்பார் அப்படின்னு அந்த ஈஸ்வரன் கிட்ட முறையிடுவார். சம்பந்த பெருமான் முறையிடுறார். சடையா எனுமால் சரண்ணி எனுமால் விடையா எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலியே மெலிவே அப்படின்னு கேட்குற. எப்பா நீ இது மாதிரி பண்ணுறது ரைட்டா? உனக்கு எவ்வளோ இப்போ பெருமைகள் எல்லாம் இருக்குது, நீ வந்து இந்த பொண்ணை வந்து இப்படி வந்து கஷ்டப்படுத்தலாமா? இவள் மனசு இப்படி வந்து சஞ்சலப்படுறது பாரு. அவள் நல்ல நோக்கத்தோடு தானே அவர்கள் வந்தார்கள், எதுக்காக அவர்களுக்கு இது வரணும்? அதனால் நீ அந்த விஷத்தை இறக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷத்தை இறக்கிறதுக்காக ஒரு 10 பாடல்கள் பாடுறார் இந்த பாட்டு, இந்த பதிகத்தில். அதுக்கப்புறம் விஷமெல்லாம் தீர்ந்து தூக்கத்துலேருந்து எழுந்தது மாதிரி அவன் எழுந்துக்கிறான் அந்த பையன்.
எழுந்து அங்கே கூடியிருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்கும் பார்த்தாச்சுன்னா ஏதோ ஒரு அதிசயம் மேஜிக் நடக்கிற மாதிரி இருக்குது. மேஜிக்கில் தானே அப்படிலாம் நடக்கும். ஒருத்தரை வந்து பொட்டிக்குள்ளே போடுவான், அப்புறம் கையை நீட்டுவான், அதை பண்ணுவான், உடனே அவன் எழுந்து வந்துடுவான். இப்போ கத்தி எடுத்து வெட்டுறாப்புல இருக்கும், கடைசியில் அவன் முழுசாக வருவான். இதெல்லாம் மேஜிக்கில் தான் நடக்கும். அதை பார்த்தா நம்ம எப்படி பார்க்குறோன்னா ஹான்னு ஆச்சரியமாக பார்க்குறோமா இல்லையா? அந்த மாதிரி எல்லாரும் அதை ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அந்த பொண்ணுக்குமே வந்து திறந்த வாய் மூடவே இல்லை, ஆன்னு பார்த்து கொண்டு இருக்குது. சொல்ல ஒரு வார்த்தை இல்லை அதுக்கு. ஏன்னா அது கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்ச ஒரு சமாச்சாரம் கிடைச்சிருதுன்னா அப்புறம் என்ன சொல்கிறது அதுக்கு இல்லையா? அந்த மாதிரி அதுக்கு வந்து வாழ்க்கையே போச்சு, இனிமேல் நம்ம வாழவே தகுதி இல்லை அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தது. ஆனால் தன்னுடைய மன வாழ்க்கை அப்படிங்கிறது காப்பாற்றப்பட்டது. ரெண்டு பேரும் வந்து இனிமே மனம் புரிந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு உறுதி கிடைச்சிருக்கே அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பந்த பெருமானுடைய கால்களில் விழுந்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்று அவர் மூலமாகவே, அவருடைய ஆசிகள் மூலமாகவே ஒரு மன வாழ்க்கையை பெற்றார்கள். அவர் ஏற்படுத்தி கொடுத்தார் அப்படிங்கிறது ஒரு சரித்திரமாக இருக்குது. திருவிளையாடற் புராணத்தில் இதே போல் இன்னொரு சம்பவம் கூட சொல்லப்பட்டிருக்கு. வெறும் கண்ணால் பார்த்தே அந்த விஷத்தை அவர் இறக்கினார் அப்படிங்கிறது திருவிளையாடற் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ரெண்டு கதையும் ஒன்று போல தான் இருக்கிறாப்புல இருக்குது. அதனால் இங்கே அதையும் கூட நம்ம சிந்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஒரு வணிகன் அவன் வந்து அவனுடைய மாமன் மகளை திருமணம் செய்து கொள்வதற்காக அவன் அழைத்து கொண்டு வருகிறான் அவளை. அவனுக்கு வந்து ஏற்கனவே திருமணம் ஆகி இருக்கிறது. மனைவி மக்கள் எல்லாருமே வந்து மதுரையில் இருக்காங்க. இந்த மாமா வந்து ரொம்ப வற்புறுத்துறாரு, அவர் மகளை அவன்தான் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு ரொம்ப வற்புறுத்துறாரு. சரி, இந்த மாமா ரொம்ப வற்புறுத்துறாரே அப்படின்னு அவர் திருமணம் செய்து கொள்ள அவன் சம்மதிக்கிறான். திருப்புறம்பியம் அப்படிங்கிற ஊருக்கு அவங்க வராங்க. அங்கே இறைவனுக்கு என்ன பெயர்னா சாட்சிநாதேஸ்வரர் அப்படின்னு பெயர். அவர் சாட்சி சொன்னார் அப்படின்னு. அது எதுக்குன்னா இந்த கதையினால தான் அந்த பெயரே வந்தது. அது வந்து பிரளய சமயத்தில் இந்த ஒரு யுகம் முடிந்து வரக்கூடிய பிரளயம் இருக்குல்ல, யுகப்பிரளயம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த ஜீவர்களை எல்லாம் காக்கணும் அப்படிங்கிறதுனால பிள்ளையார்கிட்ட பொறுப்பை கொடுத்தாங்களாம் ஈஸ்வரர். அவர் என்ன பண்ணார், அதை ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிட்டார். வருணன் வந்து இந்த ஸ்தலத்தில் கிளிஞ்சல், சங்கு, நுரை இதனால் ஒரு பிள்ளையார் உருவத்தை செய்து வைத்தாராம். இந்த கடல் சாமான்களை வச்சு ஒரு பிள்ளையார் உருவத்தை செய்து வைத்திருக்கிறார். அந்த பிள்ளையார் தான் இப்போவும் இருக்குது. அது வந்து தேன் குடிக்கிற பிள்ளையார் அப்படின்னு இன்றைக்கி கூட அவர் ரொம்ப பிரசித்தமான பிள்ளையார். பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு திருப்புறம்பியம் போய் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையாருக்கு தேனில் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஒரு சொட்டு தேன் கூட வெளியில் வராதாம், அவ்வளவு தேனையும் உறிஞ்சிக்குவார் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்ததில்லை, பார்த்தவங்க வந்து சொன்னது இந்த சமாச்சாரம். அது பேர் தேன் குடிக்கும் பிள்ளையார் அப்படின்னு அவருக்கு பேர். அப்போ அந்த ஊரில் வந்து இந்த வணிகன் சொன்னேனே, அந்த வணிகனும் அவனுடைய அந்த பெண்ணும் அந்த மனைவியும் வந்து படுத்திருக்காங்க. அந்த கல்யாணம் பண்ணிக்க போகிறார் இல்லையா, அந்த பெண்ணும் வந்து படுத்துக்கிறாங்க அந்த ஊரில் கோவிலில். இதே மாதிரி இரவு பாம்பு கடித்து அந்த அவன் வந்து பிணமாக அவன் இருக்கிறான். அப்போ அந்த பெண் வந்து இதே சுச்சுவேஷன் தான், இன்னும் கல்யாணமே ஆகலையே, நான் என்ன பண்ணுவேனோ ஏது பண்ணுவேனோ தெரியலையேன்னு திரும்பவும் அந்த பொண்ணும் இதே மாதிரி அரட்டுறா. அப்போ sambandhar அந்த பக்கமாக வரார் அப்படின்னு சம்பந்தரோட சரித்திரத்தில் இந்த கதை இருக்கிறதாக திருவிளையாடற் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவர் என்ன ஆச்சுன்னு இதே மாதிரி தான் கேட்க, அப்போ அவருக்கு இந்த விஷயங்கள் சொல்லப்படுறது. அதுக்காகவும் அவர் ஒரு பாடலை பாடி அந்த மனசில் வந்து நினைத்தாராம். மனசில் நினைத்து அவரை ஒரு பார்வை பார்த்தாராம். ஈஸ்வரனை பார்த்து பாடலை, மனசில் நினைத்து அவளை ஒரு பார்வை பார்த்தார், அந்த இறந்தவனை ஒரு பார்வை பார்த்தார் அப்படின்னு சிந்தை செய்து அருட்கண் வைத்தார் அப்படின்னு தான் திருவிளையாடற் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மனசாலேயே விஷம் இறங்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு. அதெல்லாம் சங்கல்ப தீட்சை அப்படின்னு சொல்கிறது உண்டு. பார்க்கறதும் போதே ஒரு சங்கல்பத்தோடு பார்க்கறது, இவனுக்கு இது நடக்கணும் அப்படின்னு நினைத்து அந்த குருவானவர் பார்த்தார் அப்படின்னா அது அப்படியே நடக்கும். இவர் எல்லாருக்கும் குருவாக தானே இருக்கார் இவர். அந்த மாதிரி இவர் வந்து ரொம்ப இரக்கத்தோடு அந்த மனிதனை பார்க்கிறார். அப்போ விஷம் இறங்கி அவன் உடனே எழுந்து கொள்கிறான் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்களுக்கும் இவர் இதே மாதிரி திருமணம் செய்து வைக்கிறார் அப்படின்னு அந்த மாப்பிள்ளை சொல்கிறான். எப்படி நீங்கள் திருமணம் செய்து வைப்பீங்க, இப்போ எங்கள் சுற்றத்தாரெலாம் இல்லாமல் ஒரு சாட்சி கூட இல்லாமல் எப்படிங்க நான் திருமணம் செய்து கொள்வது, நான் ஊருக்கு போனால் அவ்வளோதான், அடிதான் வாங்கணும், அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு. அப்போது sambandhar சொல்கிறார், அவ்வளோதானே, நான் சாட்சி என்ன உனக்கு சாட்சி கொடுக்குறேன்ப்பா, சாட்சி ஒரு பெரிய விஷயமா, 3 சாட்சிப்பா இந்த திருமணத்துக்கு, 3 சாட்சி உனக்கு போருமா 3? இந்த ஈஸ்வரன் இருக்காரே சாட்சி நாதேஸ்வரர், அவர் ஒரு சாட்சி. இங்கே இருக்க பார் வன்னி மரம், அது ஒரு சாட்சி. இந்த இங்கே இருக்கே கிணறு, இது ஒரு சாட்சி. அதாவது ஈஸ்வரன் வந்து பஞ்சபூதங்களுக்கும் அப்பாற்பட்டவர். பஞ்சபூதங்களில் 2 கூப்பிட்டுக்கிறார் சாட்சிக்கு, ஒன்று நீர், இன்னொன்று நெருப்பு. சூக்ஷ்மத்தை பார்க்கணும் இந்த விஷயத்துலலாம். இதெல்லாம் பஞ்சபூத சாட்சியாக தான் நம்ம எல்லா காரியமுமே பண்ணுறோம், பண்ணணும். அப்போ அவர் சொல்கிறார், இதெல்லாம் தான் சாட்சி, உனக்கு என்ன இந்த சாட்சி போருமா, இதுக்கு மேலே வந்து ஊரை கூட்டி உனக்கு சாட்சி வேணுமாப்பா அப்படின்னு கேட்குறார். இல்லை இல்லை, நீங்கள் வந்து இந்த சாட்சி என்ன நீங்கள் சொன்னதே எனக்கு போகும் அப்படின்னு சொல்லி இந்த திருமணத்தை அவன் செய்து கொள்கிறான். நம்ம வந்து ஒரு பாடலில் கூட கேட்போம், சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். இதெல்லாம் இந்த கதையை பேஸ் பண்ணி அந்த வார்த்தைகள் தான் அதெல்லாம். இப்போ அந்த தம்பதிகள் என்ன பண்ணுறாங்க, sambandhar ஐ வணங்கி மதுரைக்கு போகிறாங்க. அங்கே போனால் அந்த முதல் மனைவி என்ன பண்ணுறா, ஒரே சண்டை, யார் இவ, எப்படி கூட்டிகிட்டு வந்த நீ, யாரை கேட்டு நீ பண்ணிக்கிட்ட, மாமா பொண்ணு மச்சான் பொண்ணெல்லாம் இங்கெல்லாம் வேலைக்காகாது, அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கவே மாட்டேன் நான், இது எப்படி சரி, இது எப்படி செல்லும் இந்த கல்யாணம், ஃபஸ்ட்டு யார் சாட்சி இந்த கல்யாணத்துக்கு, அதை சொல்லு முத அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போ ஊரை கூட்டுறா, எல்லாரையும் கூப்பிட்டு அவமானப்படுத்துகிறா, எல்லார்கிட்டையும் நியாயம் கேட்குறா. அவளோட தாபம் அவளுக்கு, அவளோட கணவன் வந்து பங்கிடப்படுகிறான்ங்கிற போது அந்த தாபம் அவளுக்கு. இப்போ அந்த பொண்ணு, கல்யாணம் ஆன பொண்ணு இருக்கே, அது வந்து ஈஸ்வரன்ட்ட போய் முறையிடுறது, சொக்கநாதர்கிட்ட போய், இதெல்லாம் நியாயமா, நீயே சொல்லு, நீ அங்கே சாட்சி நாதேஸ்வரராக இருந்தியா இல்லையா, இப்போ இங்கே நீ வந்து எப்படி சாட்சி சொல்லாமல் போகலாம், நீ தான் சாட்சி சொல்லணும், அங்கே 3 சாட்சின்னு சொன்னாரா இல்லையா அவர், அதனால் நீ தான் சாட்சி சொல்லணும் அப்படின்னு அது வந்து அந்த பொண்ணு வந்து கேட்குறது, சுவாமி கிட்ட ஈஸ்வரன் கிட்ட முறையிடுறது அந்த பொண்ணு. அப்போது சுவாமி வந்து திருப்புறம்பியத்தில் இருக்கிற சாட்சிநாதர், அப்புறம் வன்னிமரம், அப்புறம் வந்து இந்த கிணறு எல்லாருமா சேர்ந்து வந்து இங்கே சாட்சி சொன்னது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இன்றைக்கும் நாம் மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலில் இந்த கிணறு, அந்த வன்னி மரம் எல்லாத்தையும் நாம் இப்போவும் பார்க்க முடியும். ஈஸ்வரன் எப்போவுமே இருக்கார், அது வேறு விஷயம். அந்த வன்னி மரம் எல்லாத்தையும் வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த கதையெல்லாம் நமக்கு முன்னாடி தலைமுறைகளில் நிறைய கூத்துகளாகவும் நாடகங்களாகவும் இதெல்லாம் போடப்பட்டு நிறைய பேருக்கு தெரிந்த கதைகள் தான் இதெல்லாம். இப்போ காலப்போக்கில் சில கதைகள் மறந்து போயிருக்கும். ஆனால் இது வந்து பெரிய புராணத்தில் சொல்லப்படவில்லை. அதான் உங்கள் முக்கியமான விஷயம். இது வந்து திருவிளையாடற் புராணத்தில் தான் இது இருக்குது. அதனால் இந்த பரஞ்சோதி முனிவர் சொன்ன இந்த விஷயத்தை இங்கே நாம் ஒப்பு நோக்குவதற்கு ஒரு ஏற்ற விஷயமாக இருக்குது. அதே மாதிரி இன்சிடெண்ட் இருக்குங்கிறதுனால நான் எடுத்து சொன்னேனே தவிர்த்து இது பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, பேம்ப இப்போ பழையபடி இந்த யாத்திரை திருமருகல் வேலை முடிஞ்சுது, அவருக்கு ஒரு அனுகிரகம் பண்ணியாச்சு. அந்த அனுகிரகம் முடித்த உடனே அவர் அங்கிருந்து தொடர்கிறார். சிறு தொண்டருக்கு ஏதோ சொல்லணும் அப்படின்ற ஆசை, ஏதோ சொல்ல வரார் அவர். சொல்லுங்கப்பா, ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சம்பந்த பெருமான் பொறுமையாக அவர் என்ன சொல்லணுங்கிறத கேட்குறார். அப்போ அவர் கேட்குறார், மறுபடியும் ஒரு தடவை நீங்கள் திருச்செங்காட்டங்குடிக்கு வந்துட்டு போகலாம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, அதுக்கு என்ன இன்னொரு தரிசனம் செங்காட்டங்குடியார் பார்க்கணுன்னு நினைக்கிறார், நம்ம போவோமே, அதனால் ஒன்றும் இல்லை, அங்கே போய் பார்த்துட்டு அப்புறமா கூட யாத்திரையை தொடரலாமே அப்படின்னு திருமருகல் ஈஸ்வரனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சிறு தொண்டரோட கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இப்போ திருமருகல் ஈஸ்வரனை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. அங்கே கோவிலுக்குள்ளே போகிறாங்க.
சுவாமி வந்து செங்காட்டங்குடியில் இருந்தாலும் ஒரே சுவாமி தான், திருமருகல்ல இருந்தாலும் ஒரே சுவாமி தான், தோணியப்பரா இருந்தாலும் ஒரே சுவாமி தான். சுவாமியில் வந்து எந்த பேதமுமே கிடையாது. நாம தான் அந்த ஊருக்குன்னு ஒரு சாமி வைக்கிறோமே தவிர்த்து சுவாமிக்கு வந்து எல்லா ஊரும் ஒன்று தான், எல்லா இடத்துலையும் சர்வத்திர எல்லா இடத்துலையும் இருந்து கொண்டே இருக்கக்கூடியவராக தான் அவர் இருக்கார் அப்படிங்கிறது நாமளும் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு தான் இங்கே ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குறார் சுவாமி. அப்போ என்ன ஆகுது, இந்த சுவாமியை பார்க்கறதுக்காக வராருங்க. வரும்பொழுது இந்த தலைமை குருக்கள் அங்கேருந்து வரார். வந்துட்டு எல்லாரையும் வந்து கொஞ்சம் அதட்டி உருட்டி எல்லாரையும் பேசாமல் இருக்க சொல்கிறார். இந்த அபிஷேக நேரம் ஆக போகிறது, எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், சுவாமிக்கு அபிஷேகம் ஆக போகிறது, எல்லாரும் பார்க்கணும், பொறுமையாக இருந்து பார்க்கணும், வேலை கண்ட கண்ட விஷயத்தையும் பேசக்கூடாது, அப்படி இப்படின்னு எல்லாம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்களா? அந்த மாதிரி அதை கொடுத்து அவர் வந்து எல்லாரையும் அமைதிப்படுத்துகிறாரு. sambandhar சிறுதொண்டர் ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவருக்கு இது சாதாரண கூட்டம் இல்லை, இது ஏதோ பெரிய கூட்டம்னு நினச்சிட்டு இருந்தோம், அது இவர்கள் வந்திருக்கக்கூடிய இவர்களுடைய பரிஜன கூட்டம் அப்போ இருக்கே, அதனால் இவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு இவரை பார்த்த உடனே டோன் மாறிடுறது அவருக்கு. வாங்க வந்து தரிசனம் பண்ணி எல்லாம் பிரசாதமெல்லாம் வாங்கிக்கலாம், இப்போ தான் அபிஷேகம் ஆக போகிறது, நீங்கள் அலங்காரம் ஆகிடும், அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போ பவ்யமாக சொல்கிறாரு. ஏன்னா பெரிய குரு இருக்காரே, அதனால் நம்ம பவ்யமாக சொல்லுவோம்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே sambandhar, அதுக்கு என்ன நாங்கள் வெயிட் பண்ணி வாங்கிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது எங்களுக்கு, நாங்கள் பொறுமையாக காத்திருந்து எல்லாம் வாங்கிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி உட்கார்றாங்க. திரையை விளக்கின உடனே அங்கே என்ன தெரியுறது அப்படின்னா, திருச்செங்காட்டங்குடி ஈஸ்வரன் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி திருமருகல்ல காட்சி கொடுக்குறார் அவர். அது இப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க, நீங்கள் கொஞ்சம் வந்து திருச்செங்காட்டங்குடிக்கு வந்துட்டு போங்களேன் அப்படின்னு. சம்பந்தரை பொறுத்தின வரைக்கும் எத்தனை தடவை கூப்பிட்டாலும் எந்த ஊருக்கு வேணாலும் போயிடுவார், அது அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சிறு தொண்டருக்கு புரிய வைக்கணும், திருச்செங்காட்டங்குடி வேற, திருமருகல் வேற கிடையாது. நீ வந்திருக்கியே, இங்கேயே செங்காட்டங்குடி நான் ஈஸ்வரனை நீ பார்க்க முடியுமே அப்படின்னு காட்டுறதுக்காக அங்கே வந்து செங்காட்டங்குடி ஈஸ்வரனாக திருமருகல்ல அவர் காட்சி கொடுக்குறார். எதுக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இப்போ தானே அங்கேருந்து வந்தான், திரும்ப எதுக்கு அவனை வந்து வர வைக்கிற? நான் அவனை பார்க்கணும்னு நீ ஆசைப்படுறியா, அவன் என்னை பார்க்கணும்னு நீ ஆசைப்படுறியா, நான் இங்கேயே காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு ஈஸ்வரனுடைய கருணை அது அப்படி காட்சி கொடுக்குறது. அதை பார்த்துவிட்டு செங்காட்டங்குடியாரை திருமருகலில் பார்த்ததற்கு ஒரு அழகான ஒரு பாடலை, பதிகத்தை அவர் பாடுகிறார் sambandhar. அங்கமும் வேதமும் ஓதுநாவர் அந்தணர் நாடும் அடிபரவ அப்படிங்கிற அந்த பாடல். அந்த பாடலை அழகாக பாடி அங்கேயே கொஞ்ச நாள் தங்கி இருக்கிறார். அப்புறம் சிறுதொண்டரை அவருடைய ஊருக்கு போய் உங்களுடைய பணிகளை எல்லாம் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறார். திருமருகலில் சில காலம் தங்கியிருந்துவிட்டு அதற்கு பிறகு அவர் திருப்புகலூருக்கு போகப் போகிறார். மேற்கொண்டு சரித்திரத்தை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம்.